பேசுங்க சாமி.
என்ன சொல்லணும்?
கோயில் எப்படி எவ்வளவு நாளா இருக்காங்கன்னு சொல்லுங்க. ஆ, பேசுங்க.
அஷ்டசித்தி விநாயகர் கோயில் இங்கு more than thirty five years establish ஆகி ரொம்ப அமக்கலமாக அமோகமாக நடக்கிறது. எல்லா வைபவமும் ஸ்ரீ பரமேஸ்வரன் என்ற கணேசாலயா நிர்வாகி ரொம்ப அழகாக அற்புதமாக உலக எல்லோரும் வியக்கத்தக்க எல்லா விதமான சௌகரியம் பண்ணி இந்த கும்பாபிஷேகத்தை மிகவும் வெறும் விமர்சையாக நடத்தி நடத்தி வந்திருக்கிறார். அவருக்கு அநேக கோடி நமஸ்காரங்கள். இருப்பினும் எல்லா விதமான சௌகரியங்களையும் பண்ணி கொடுத்து இந்த சிவாச்சாரியார்களை வரவழைத்து மிகவும் மிகவும் அற்புதமாக இந்த மந்திரங்களை சொல்லி இந்த அஷ்டசித்தி விநாயகர் கும்பாபிஷேகத்தை ரொம்பவும் விமர்சையாக செய்கிறார். அவருக்கு நாம் ஒரு துணையாக இருந்து எல்லாவித சௌகரியம் செய்து கொடுக்க வேண்டும். அரசாங்கம் அதை கவனித்து முன்பாக கணேசாலயா ஒன்று கணேசாலயா இருந்தது, ஸ்ரீ ராம ஸ்ரீராமபக்த சமாஜமும் இருந்தது. இருப்பினும் இப்பொழுது ஒன்றுதான் இருக்கிறது. அங்கே இந்த இடத்தில் அஷ்டசித்தி விநாயகர், அப்புறம் இது வந்து ராஜராஜேஸ்வரி, சீதாராம பக்த சீதாராம, அவர் ஆஞ்சநேயர், அப்புறம் ராதா கிருஷ்ணர், ராதாகிருஷ்ணர், இவா எல்லா எல்லாரும் எல்லாரும் அனுகிரகத்திற்காக காத்திருக்கிறார்கள். அவர்களுடைய அனுகிரகம் பெற்று எல்லோரும் இன்புற்று வாழ்வி எல்லா நலமும் பெற்று நல்ல விதமாக நன்மையாக மேலும் மேலும் இந்த காரியத்தில் ஈடுபாடு கொண்டு எல்லோரும் உதவிக்க வேண்டுமாய் மிகவும் தாழ்மையுடன் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இருப்பினும் நான் சொல்கின்ற கருத்து எல்லாரும் கேட்க வேண்டும். அதாவது ஒரு காரியங்கள், அதுவும் நம்முடைய சனாதன தர்மத்தில் ஆன்மீக காரியத்தை செய்வது மிகவும் கடினம். இருப்பினும் இருப்பினும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த விதமாக செய்கிறார்கள் என்றால் அதற்கு நமக்கு நம்முடைய கடமை பெற்றிருக்கிறோம். நாம் always we are indebted to them for doing the great things in uh, doing getting the matter so so far. I personally feel the effort that is being made by by Mister Parameswaran and Mister Ganeshalaya is to be un, undaunted support, undaunted the difficulties you are coming, overcoming the inconveniences, the problems, the difficulties, and put to the and put to hand and made this thing important and made it very, very well. I personally feel he should be he should be rewarded. The God will take care of him. By these years, he has been very much attached to that, and also the other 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 mm, uh, the committee members also have done great thing. And I personally feel I have I have done this fifteen years, I have served this particular Ashtasiddhi Vinayagar as trustee. But then subsequently now, for the present, it because of my ill health and also the difficulty, I could not make it out. But at the same time, I personally feel everybody should in the Rajeshwari Nagar and all put together the side by areas also to come forward and see that day to day, day to day, uh, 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 this thing, the, uh, day to day work has to be carried out, and for which your support is needed.
Activities and everything is
I beg your pardon. At the same time, the, the things that we have been doing it should be continued forever. And this Ashtasiddhi Vinayagar, of course, particularly, uh, perhaps you know, this Bhumi, particularly Selaiyur, here, here the one first this is invented, and subsequently.
இந்த வரேன் Swami, இத வரேன் சாமி, அந்த சவுண்ட் கம்மியாகும்.